இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கலாங்க. வடக்குல வந்து அதிக காலி இடம் விட்டு வீடுகளுக்கு தொழிற்சாலைகள் எதா இருந்தாலும் கட்டப்பட வேணுங்க. தெற்கில் குறைவான காலி இடம் விடணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வடக்கு திசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குபேரனுக்குற திசை. அந்த திசையில் வந்து எல்லை வரை கட்டாம நிறைய காலி இடம் எடுக்கிற போது செல்வ வளம் வந்து பருகுங்க. தெற்கில் ஒரு திசையில குறைவான காலி இடம் விடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து ஒரு வரைபடத்தின் மூலமா உங்களுக்கு நான் விளக்கி சொல்றேங்க. நான் சமீபத்தில் பார்த்த ஒரு வீட்டினோட அமைப்பும் ஒரு தொழிற்சாலையோட அமைப்பையும் தொடும் அனுபவபூர்வமாகவும் இது வாஸ்துப்படி என்ன குறைகள் இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேங்க. வடக்கு பகுதியில் அதிக காலியிடம் விட வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா வடக்கு பகுதியில் காலியிடம் விடாம கட்டடங்கள் கட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு உதாரணமான ஒரு கட்டிட அமைப்பை பார்க்கணுங்க. சமீபத்தில் நான் பார்க்க நேர்ந்த கட்டிட அமைப்பு இது வந்து ஒரு அமைப்பு. இதுல வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இவங்க கட்டிடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வடக்கு பகுதியில இடமே விடாமல் இங்கிருந்து கட்டிடம் கட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா தெற்கில் வந்து அதிக காலி இடம் விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி கட்டடம் கட்டிடப்பட்டு இருக்கிறது வந்து மிக மிக தவறுங்க. ஏன்னா தெற்குல வந்து காலி இடம் குறைவாகவும் வடக்குல வந்து காலி இடம் அதிகமாகவும் முக்கியமா இருக்கணுங்க. இந்த மாதிரி அமைப்புல தெற்குல வந்து சாய்வான கூரையும் அமைத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. அதனால தெற்குல வந்து சாய்வான கூரைகள் அமைத்து வீடு கட்டுறது தவறு. அது அதிக இடம் விட்டு தெற்கில் சாய்வான கூரைகள் அமைத்து வீடு கட்டுனா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுடைய பலம் வந்து குறைந்துடுங்க. ஸோ அங்க பாத்தீங்கன்னா பெண்கள் விளக்கேற்றதுக்கு கூட பெண்கள் இல்லாத வழியும், கணவன் மனைவி உறவுல பிரச்சனை ஏற்பட்டு பெண்கள் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறதும், அவர்கள் கணவன் மனைவி சேர்ந்து வாழாத ஒரு அமைப்பும் இந்த மாதிரி வீடுகள்ல ஏற்படுதுங்க. அதனால வீடு கட்டுகிற பொழுது தெற்குல வந்து குறைவான காலி இடமும் வடக்கில் அதிக காலி இடமும் விட்டு நாம கட்டுறோம். கிழக்குல தான் இடம் விட்டு இருக்குமேன்னு வடக்கில் விடாமல் தெற்கில் அதிக காலி இடம் விடுவது வந்து ரொம்ப ரொம்ப தவறுங்க. இந்த மாதிரி வீடு அமைப்பு இருக்கிற வீடுல விளக்கேற்றுறதுக்கு கூட பெண்கள் இல்லாத ஒரு நிலை கூட ஏற்படுங்க. இதே வந்து தொழிற்சாலையா தொழிற்கூடமா ஒரு ஃபேக்டரியா இருக்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து தொழிலாளர்களுக்கும் நிர்வாகிகளோட உறவு, அதாவது ஓனருக்கும் தொழிலாளர்களுக்கிற உறவு வந்து கெட்டு போயிட்டு சில தொழிற்சாலைகள் தொழில் முடக்கம் கூட ஏற்பட்டிருக்குதுங்க. அதனால எப்ப வீடு கட்டுகிற பொழுதும் தெற்கில் குறைவான காலி இடமும் வடக்கிலும் கிழக்கிலும் அதிக காலி இடங்களும் விட்டு வீடு கட்டப்பட வேண்டுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் மூலியமாக எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.